ஆமா.
புரியுதுங்களா? ஏன்னா பேட் நேம் வந்து சோசியல் மீடியா உருவாக்குனது, செய்தி ஊடகங்கள். குட் நேம் வந்து கம்பெனி உருவாக்குனது. அதை தாண்டி 2 பேர் போதும்.
ம்.
இந்த 2 பேர் 50 பேர் வந்தாலும் அந்த 50 பேருக்கு 2 பேர் வந்து தர்க்கம் கொடுத்து வீடியோ பண்றாங்க. ஆனா அந்த 50 பேர் வந்து கரெக்டா ஒற்றுமை இல்லை. ஒருத்த அடிக்கும் போது ஒருத்த ஓடி போயிடுறான்.
ம்.
புரியுதுங்களா? இப்ப நீ அவங்க பேசுற மாரி அவங்க பேக்கப் சோர்ஸ் இருக்குதுங்க. பேக்கப் வந்து ஈஸியா வந்து அவங்க வந்து ஒரு சிலர் என்னன்னா, இப்ப நீங்களாகட்டும் இன்னொருத்தராகட்டும் ஒரு பதிவுல வந்து என்னன்னா, போன் நம்பர் எப்படி எடுத்தீங்க, ஹேக் பண்ணிட்டீங்களா அப்படின்னு நம்மள அறியாம சோசியல் மீடியாவில நிச்சயம் நம்மளோட மெயில் ஐடி இருக்கும், போன் நம்பர் இருக்கும்.
ம்.
நம்மள தெரிஞ்சோ தெரியாதோ ஒரு திருடனு ஒரு சாட்சி இங்க ஒரு இடத்துல விட்டுட்டு போயிடுவான். அது மாதிரி அவங்க அதை சொல்லிதான் சொல்றாங்க.
ஆ.
ஆனா நாம வந்து 100% இல்ல அதை நாம வந்து நம்பலாம் கூட நண்பா.
சரி சொல்லுங்க. நான் கிளாரிஃபை குடுக்குறேன். நான் கிளாரிட்டி குடுக்குறேன்.
ஆனா அதுக்கான வாய்ப்பு வந்து இருக்குங்கிற மாதிரி அவங்க வந்து சொல்றாங்க. ஏன்னா சோசியல் மீடியான்னு வந்துட்டுங்கனாவே அதை ஈஸியா கடந்து போறாங்க.
ம்.
ஆனா எங்கிட்ட பேக்கப் சோர்ஸ் இருக்குதுங்கிறத எங்க லைவ்ல நான் பாத்துட்டேன்.
ம்.
ஓகேங்களா? ஒருத்தர் வந்து என்னன்னா அந்த அளவுக்கு R&D பண்ணி எல்லாமே எடுக்கிறாங்க. கம்பெனி பத்தி எடுக்கிறீங்க, நாமளும் எந்த மூளை ஈஸியா வந்து ஹேக் பண்ண முடியும். ஓகேங்களா? இன்னைக்கு சோசியல் மீடியாவில் நம்ம யூடியூப் சேனல்லேயே நம்ம கரெக்டா 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் போட்டு இருந்தாவே ஹேக் பண்றாங்க.
ம். ம்.
கேட்டா சேஃப் யூடியூப் சொல்லுது 2 ஸ்டெப் வெரிஃபிகேஷன் போட்டுக்கோங்க உங்களுக்கு சேஃப்னு.
ம்.
நீங்க போட்டே கூட வைங்க, உங்க பாஸ்வேர்டு ஈஸியா எடுக்கிறாங்க.
அப்படி இருந்தும் எடுப்பாங்க. ஆமா.
அப்படிங்கும் போது நம்ம என்னன்னா டைரக்டா வந்து நம்ம பண்ணணும் பிடிக்கணும் அப்படின்னா ஒற்றுமை கிடையாது. இன்னொன்னு, கம்பெனி MD பேசுற வரைக்கும் கம்பெனிக்கு வந்து சப்போர்ட்டா நம்ம பேசுறதே சட்டப்படி குற்றம் தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நாம பேசுறதை யாரும் நம்ப மாட்டாங்க.
ம்.
கம்பெனி MDயே பேச மாட்டேங்கிறாங்க, கம்பெனி சார்ந்த ஒரு முக்கியமான தகவல் சேனலும் பேச மாட்டேங்கிறாங்க. இதுல நாம பேசுனா இப்ப யூடியூப் இன்கம்காக பேசுறாங்கன்னு சொல்லி நான் முதல்ல பதிவு பண்ணிட்டேன். எதுக்குதுமா எது தரப்பும் அதே நிலப்பாட்டுலதான் இருப்பாங்க.
ம்.
அவங்க கோர்ட்டோட முடிச்சிக்க வேண்டியது எதுக்கு லைவ்ல வந்து உட்காந்துட்டு இருக்கிறாங்க? அதுல ரெண்டே ஆதாயம். ஒண்ணு, சார்ஜ் அதிகப்படுத்துறாங்க, புரியுதுங்களா?
ம். சொல்லுங்க, சொல்லுங்க.
இல்ல அப்படின்னா அவங்க உங்களுடைய சோர்ஸ் தான்,
கொஞ்சம் லைட்டு. ம்.
அவங்களுடைய யூடியூப் இன்கம் தான் முதன்மையா பார்க்கணும். ஒண்ணு, அவங்க வந்து இதை எப்படியும் வின் பண்ணி ஆகணும், இவ்வளவு தூரம் நம்ம ஃபீல்டு ஒர்க் பண்ணிட்டாங்க, இது இந்த அளவுக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கும் போது அவங்க வின்னிங் தான் பார்க்கணும். வின்னிங்காக எந்த அளவுக்கு வேணாலும் எஃபோர்ட் போடுவாங்க. அது பேக்கப் அரசியல் பலமோ அல்லது வக்கீல் பலமோ இருக்குது எல்லாத்துக்கும். வக்கீல் இப்ப நமக்கு ஏதோ ஒரு டீட் ரெடி பண்ணோம்னா அதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அந்த என்ஜிஓக்கு வந்து லீகல் அட்வொகேட் ஒருத்தர் வேணும். பணம் இருந்தா யார்கிட்ட வேணா வக்கீலை வச்சு நம்ம என்ன ஏதுன்னு கேட்டுக்கலாம்.
ம்.
கேட்காம நம்ம வந்து பேசுறது பாத்தீங்கன்னா அதுதான் முதல்ல தப்பு. அவங்க பேக்கப் சோர்ஸ் வந்து சட்டத்தை வந்து ஓரளவுக்கு வந்து கிளியரா வந்து பேசுறாங்க. அது வந்து கொஞ்சம் ஒரு சிலர் புரியுது. இப்ப நமக்கு வந்து என்னன்னா நாமளா வந்து பேசுற மாதிரி அங்க நம்புறாங்க. ஆனா கிடையாது, நாங்களும் R&D பண்ணி அழகா கிளியரா தான் சொல்றோங்க. அந்த அளவுக்கு கிளியரா எக்ஸ்பிளைன் பண்றதுக்கு ஒண்ணு பேச்சு திறமை இருக்கணும், அது உங்ககிட்ட இருக்குது. உங்களை அதை தான் எதிர்பார்த்திருந்தேன், எப்பதான் நீங்க வருவீங்க என்ட்ரி ஆவீங்க. ஏன்னா நான் பேக்கப் அவ்வளவுதான். நான் எனக்கு வந்து என்னன்னா, நான் ஓப்பனா சொல்லணும்னா ஹைதராபாத் போன டைம் எனக்கு இந்த பிரச்சனை எதிர் தரப்புல இருந்து ஸ்டார்டிங் வருது. நான் ஓப்பன் டைப் சொல்றேன். ஏன்னா எனக்கு வந்து என்னன்னா என்னோட செட் ஆஃப் பீப்புள் தான் நான் காப்பாற்றணும். இதுல வந்து சும்மா என்ட்ரி ஆகணும், ஓகேங்களா? இதுல என்ட்ரி ஆனாலும் நான் நினைச்சது செஞ்சுட்டேன். எப்படின்னா யார் உண்மையிலேயே சும்மாவே புரோடா விட்டுட்டு இருக்கிறாங்க, கம்பெனிக்கு கம்பெனியோட நிலப்பாடு தெரிஞ்சு யார் பேசுறா, தெரியாம பணத்துக்காக சும்மா விடுறது யாரு அப்படிங்கிறதுல வந்து 4-5 யூடியூப்பை வந்து நான் வெளிப்படுத்தி இருக்கிறேன்.
ம்.
இப்ப உங்களை வந்து நான் எதுக்கு ஃபர்ஸ்ட் முக்கியத்துவம் கொடுத்து நீங்க உங்களை பத்தி திட்டியும் கூட இருந்தோம், நான் எதுக்கு லைவ்ல வந்தேன் அப்படின்னா நீங்க ஜென்யூனா அதை வந்து பேசுறீங்க, ரெண்டாவது புரிஞ்சுக்குவீங்க, எதையுமே எடுத்து ஃபைட் பண்ணி நிப்பீங்கிற நம்பிக்கை உங்க மேல எனக்கு இருக்குது. மத்தவங்க மேல இல்ல பிரதர், நான் ஓப்பனா சொல்றேன். இப்ப நீங்க அந்த ரெண்டு தரப்பா இருந்தாலும் லாஸ்ட் வரைக்கும் நிப்பீங்க. எந்த குடைச்சல் எந்த பிரச்சனை வரட்டும். இப்ப என்ன எனக்கான ஒரு பிரச்சனை வந்தா கூட ஆள வர்றாச்சாமி, அதாவது சாட்சிக்காரங்கால விழுறதை விட சண்டைக்காரங்காலே விழுவுற அளவுக்கு நான் போறவன். ஏன்னா நான் என்னன்னா என்னோட ஃபேமிலி நான் பார்க்க மாட்டேன். எனக்கு 2 குழந்தைங்க இருந்தாலும் கடன் கிடையாது. என்னோட ஒய்ஃப் வந்து அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஜாப்ல இருக்காங்க.
ம்.
கவர்மெண்ட் பெரிய அளவுக்கு இல்ல, காலை உணவு திட்டம் இருக்கு பாத்தீங்களா, அந்த காலை உணவு திட்டம் சமைச்சு கொடுப்பாங்களா இருக்கிறாங்க.
ஆமா.
அதுல பெரிய சோர்ஸ் எல்லாம் வராது.
சத்துணவு, சத்துணவு.
ஆமா, அதுல பெரிய சோர்ஸ் வராது. ஆனா கடல்ல பாத்தீங்களா, கிராமத்துல 2000 ரூபாய் இருந்தா நான் ராஜ வாழ்க்கை வாழ்ந்துருவேன். புரியுங்களா?
தெரியும், தெரியும். எனக்கு எனக்கு அதனால தான் கிராம வாழ்க்கை புடிக்கும்.
ஒரு குப்பா அரிசி
எனக்கு என்ன தெரியுமா ஆச? ஏதோ ஒரு ஊர்ல, தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு மூலையில ஒரு 1 ஏக்கர் நிலம். அந்த 1 ஏக்கர் நிலத்துல நடு மத்தியில 3000 ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு வீடு. எனக்கு இந்த பக்கம் ஒரு தோப்பு, இந்த பக்கம் ஒரு கார் ஷெட்டு.
அதான் நண்பா நமக்கு
நான் எனக்கு என்னோட வொர்க்லாம் பண்றதுக்கு அப்டின்ட்டு.
நீங்க லைஃபுக்கும் சீ ஃபுட்டுக்கு தான் வெளியே போகணும். மத்தபடி அனைத்துமே இங்க இலவசமாவே கிடைக்குது எங்களுக்கு.
ம்.
ஓகேங்களா? அதை தான் வந்து நான் வந்து எனக்கு பேக்கப் கடலைனால எனக்கு என்ன பிரச்சனையே வந்தாலும் ஜெயில் வாழ்க்கை கூட பாத்தீங்கன்னா அதை வந்து ஒரு அனுபவமா இன்ட்ரெஸ்டா அப்ப என்னதான் இருக்குதுன்னு போய் பாக்குறவன். ஏன்னா நம்ம போனாவே ஒரு வழக்கறிஞரோ அல்லது நீதிபதியோ இப்ப நம்ம மீடியாவில நம்ம பேசி மாட்டினாலும் இவன் ஒரு கிராமத்தாள்பா தெரிஞ்சோ தெரியாம பேசிட்டாங்க, அதாவது ஓப்பனா ஒத்துக்கிட்டாங்கன்னு வச்சுங்களேன், தண்டனை குறைவுதான். இல்ல நான் அப்படித்தான் நான் முறை முடிச்சுதான் நிப்பனாதான் பிரச்சனை.
ம்.
இதுல நான் அந்த கேட்டகரி தான் என்னன்னா ஒரு பப்ளிக்கா தான் நான் பேசுறேன்.
ம்.
நான் ரெண்டு பக்கமும் அடி வாங்கியிருக்கேன், ரெண்டு பக்கத்தையும் எடுத்து பேசியிருக்கிறேன்.
ம்.
இதுல வந்து நான் இப்ப எதுக்கு நான் பேக்கப் ஆகி நான்